உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணுமா?
ஒரு கேள்வி ஒன்பது கேள்வி கூட கேளு.
அது என்ன ஒன்பது கேள்வி?
ஒன்பதுனா தப்பா நினைக்காத.
ஏய் ஒன்பது, ஒன்பது,
நவ கிரகங்கள் ஒன்பது, அர்த்தநாதீஸ்வரர் ஒன்பது, சிவபெருமான்ல பாதி பார்வதி தெய்வமே ஒன்பது, தெய்வத்துக்குரிய மறு நாமோதயம் ஒன்பது.
ஒன்பது,
அது தெய்வமா நினைக்கிறவங்க தெய்வமா நினைக்கிறாங்க, தப்பா நினைக்கிறவங்க தப்பா நினைக்கிறாங்க.
நினைக்கின்றார்கள், அப்படியா?
நீங்க கேளுங்க. நீங்க தான் ராணிப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல தெராது கைப்பட்டு குரா காசாண்டு ஓதுவாங்க. நான் என்ன சொன்னேன்
டேய் டேய் மூடி மாட்டாது அப்படியே.
எதுமா அந்த பொண்ணுல புடிச்சாரலான்னு போனேன்.
ஏய்
அது அந்த நைட்டு போட்டுங்க அந்த அக்கா இல்ல எங்க ஒருத்தன் மேல போய் ஆடுகிற வந்துங்க.
ஏய் அழகு என்ன என்று சொன்னாய்?
அந்த நைட்டி போட்டுங்க அந்த அக்கான்றா.
நைட்டி என்றால் என்ன?
நைட்டின்னு என்னன்னு தெரியாதா?
சத்தியமாக உண்மையாக எனக்கு தெரியாது.
சத்தியமா உன் மேல கட்டின மாதிரி தெரியாது.
யாரும்
நைட்டி பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
சரி, நான் நைட்டி பத்தி இப்ப நான் சொல்ல போறேன்.
எடுத்து சொல்.
ரெண்டா இந்த வானாப்பாடி கிராமத்துல யாரும் நைட்டியா போடக்கூடாது.
அப்படியா? எடுத்து சொல்.
எஜமா நைட்டின்றது வெள்ளக்காரன் பொண்டாட்டி நைட்ல ஃப்ரீயா போட்டுக்கிறதுக்காக கண்டுபிடிச்சிட்டு போனான்.
வெள்ளைக்காரன் கண்டுபிடித்தது.
வெள்ளக்காரன் கண்டுபிடிச்சான், அது நம்ம அந்த அம்மாக்கு தான் கண்டுபிடிச்சா மாதிரி பகல்லையா போட்டு திரியுதுங்க.
ஏய் பாகல்யாவா?
அந்த நைட்டி போட்டு மார்க்கெட்டுக்கு போறாங்க, கடைக்கு போறாங்க, தண்ணி எடுக்க போறாங்க.
போறாங்க
அந்த நைட்டி போட்டா தான் போடுறாங்க.
போறாங்க.
அதுக்கு அங்க வஸ்திரம் ஓனி ஷாலுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சான்.
ஆமா, எப்படி போடுறாங்க?
அதை போடுறதுக்கு பெண்கள் ஒழுங்கா போடுறாங்களா? போட்டு காட்டணும்.
ஒரு முறை போட்டு காட்டி பார்க்கலாம்.
மக்களே, பெண்களே, தயவு செஞ்சு நீங்க யாரும் தப்பா நினைச்சீங்க. அது என்ன, அன்னப்பறவையானது பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் பாலை மட்டும் எடுத்துக்கொண்டு நீரை விட்டு விட்டு சென்று விடும். அதுபோல நாடக நடிகர்கள் நாங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நல்ல கருத்துக்கள் மட்டும் எடுத்துங்க, கெட்ட கருத்துக்கள் தயவு செஞ்சு விட்டுடுங்க. மக்கள் திருந்தணும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக சொல்றேன். எஜமா, பொம்பளைங்க நைட்டி போட்டா தான் போடுறாங்க.
அழகு போடுறாங்க.
அந்த ஷால் எப்படி போடணும்?
எப்படி போட வேண்டும்?
இதான் இப்படி போடணும். இதுதானே உலக வழக்கம்.
இதுதான் உலக வழக்கம்.
இப்ப வீட்டு நம்ம பொண்டாட்டி கூட இப்படித்தானே போடுறோம்.
யாரு நம்ம பண்ணிட்டியா?
சரியான சூடவாள் இந்த ஆளு சும்மா டொப்பு டொப்புன்னு வச்சுருக்காங்க. அப்ப எத்தனை வருஷமா ஆட்டாடுறான்?
ஐந்து மடம்
அஞ்சு வருஷமா நம்ம ஆட்டாடுறோம். ஒரு சொந்த பந்த மாதிரியே நம்ம பழகிட்டோம்.
அவர் நம்முடைய அம்மா
இப்ப நம்ம அம்மா யாருன்னு சொல்றோம்? நம்ம அம்மான்னு சொன்னா தான் ஒரு சொந்த நிலைக்கும்.
நினைக்கம்.
நம்ம அப்பா யாருன்னு சொல்றோம், நம்ம அண்ணன் யாருன்னு சொல்றோம், நம்ம தம்பி யாருன்னு சொல்றோம், நம்ம பாட்டி யாருன்னு சொல்றோம்.
நம்முடைய அப்பா, நம்முடைய அண்ணன், நம்முடைய தம்பி, நம்முடைய பாட்டி.
அந்த மாதிரி ஊம் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி.
நல்ல கதையை கேட்டுக்கமா. யான் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டியா, அவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டியா.
நான் யாரும் கூட்டு மாட்டேன். சரி, அது ஒரு சப்ஜெக்டுக்கு வரலாம்.
ஆகட்டும்.
நைட்டி போட்டா தான் போடுறாங்க.
வர்றாங்க.
அந்த ஷாலு பெண்கள் இப்படி போடணும்.
ஆமா,
இதான உலக வழக்கம். நம்ம நாட்டு பெண்கள் இந்த ஷாலு எங்க போடுறாங்க தெரியுமா?
எங்கே?
இன்னமும் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத மாரியா இது பாட்டுன்னு இப்படி ஆண்டு கிடப்பாங்க. அப்புறம் இன்னத்துக்குடா அந்த நைட்டி நம்ம போ. எஜமா சொல்லிக்கினே இப்பதான் ரெண்டு பேரும் இஸ்து இஸ்து போடுறாங்க.
அழகு. டேய் டேய் டேய்,
தப்பா நினைச்சுக்காதீங்க. நல்ல கருத்துக்களை கேட்டு மக்கள் திருந்துறாங்கல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்.
அது வரைக்கும் சந்தோஷம்.
அதுல எதனா ஒரு பொண்ணு நம்பிச்சா.